அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மூன்று முறை ஓதுவதற்குள் நிலைமையை மாற்றி அல்லாஹ் தாலா துஆவை கபூலாக்கி தந்த ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அற்புதமான திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்திற்கு ஒரு நபர் வர்றார். அவர் பேர் ஹாலித் பின் வலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க வந்து சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய நிலைமையை போல யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு. அப்போ நபி அவங்க அப்படி என்ன உங்களுக்கு நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த சஹாபி அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வேலை இல்லை, எங்கள் குடும்பத்தில் வறுமை ஏற்பட்டிருக்கு, என்னுடைய பிள்ளைங்கள் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது, இதனால் என்னுடைய வீட்டுக்கே என்னால் போக முடியல, என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலை, அதோடு நான் சில திருகங்களும் நான் கடனாக வாங்கிட்டேன், அவங்களுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல, இந்த நிலைமை வேறு யாருக்குமே வரக்கூடாது, இதனால் மக்கள் என்னை பார்க்கக்கூடிய பார்வையும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி அவங்க சொன்னாங்களாம். அந்த சஹாபி அவங்களுடைய உடை எப்படி இருந்தது அப்படின்னா, ரொம்ப அழுக்கு படிந்து இன்னும் கிழிந்த ஆடையோடு இருக்காங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய நிலைமையை போல வேறு யாருக்குமே வரக்கூடாது, ஏன்னா இந்த உலகமே என்னை புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது உண்மைதான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் மோசமான ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவங்களை பார்க்கும்போது வசதியானவங்க அவங்கள ஒதுக்க தான் செய்வாங்க. யாருமே ஆதரித்து இவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படின்னு முன் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இந்த காலம் மட்டும் இல்லை, அந்த காலத்துலேயும் இதுதான் நடந்திருக்கு. அப்போது அந்த சஹாபி அவங்க சொல்லும்போது நபி அவங்க இந்த ஒரு அற்புதமான ஒரு கலிமாவை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அந்த சஹாபி அவங்க சந்தோஷத்தோட ரசூல்லாவினுடைய சமூகத்திற்கு வர்றாங்க. சில நாட்களுக்கு பிறகு வந்துட்டு சொன்னாங்களாம், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் எப்படிப்பட்ட வார்த்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை மூன்றே முறை தான் ஓதனேன். மூன்று முறை ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா என்னுடைய நிலைமையை சீராக்கிட்டான். நான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை எப்படி சொல்கிறது, இந்த உலகத்திலேயே சந்தோஷமான மனிதர் நான் தான், ஏன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லா பரக்கத்தின் வாயில்களும் எனக்கு திறக்கப்பட்டுருச்சு, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல தாங்க முடியாத துயரம், கஷ்டம், சோதனையில் வாழக்கூடியவங்களுக்கு ரசூல்லா கற்றுத்தந்த இந்த ஒரு அற்புதமான களிமா இருக்குது. நம்பிக்கையோடு ஓதுங்க. அந்த சஹாபி அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹாலா மாற்றத்தை ஒரே நாளில் கொடுத்தது போல நீங்களும் கண்டிப்பாக மாற முடியும். உங்களோட வாழ்க்கையும் உங்களோட விதியையும் அல்லாஹ் மாற்றி எழுதுவான். அப்படிப்பட்ட அந்த களிமா என்ன அப்படின்னா, அஊது பி கலிமா தில்லாஹி தாம்மதி மின் கலபிஹி வ இக்காபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன். இதனுடைய பொருள், நான் அல்லாஹ்வின் கோபம், மேலும் அவனுடைய தண்டனை, அவனுடைய அடியார்களின் தீங்கு, ஷைத்தான்களின் ஊசலாட்டங்கள், மேலும் ஷைத்தான்கள் என்னை நெருங்குவதை விட்டும் அவனுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவுதான் மிகச்சிறந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நம்ம சொல்லும்போது அல்லாஹ் தஆலா நம்மளோட நிலைமையை சரி பண்ணுறான் அப்படின்னா இது எவ்வளோ உயர்ந்த வார்த்தையாக இருக்கணும்னு பாருங்கள். அதனால தான் ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் தாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க நம்பிக்கையோடு இதை வெறும் மூன்று முறை ஓதுங்க. நீங்களும் சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா ரசூல்லா கற்றுக் கொடுக்கறது ஒரே ஒரு நபருக்கு மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தான். எனவே நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னா இதை ஓதுங்க, உங்களோட நிலைமை அப்படியே தலைகீழாக புரட்டப்படும். நீங்கள் எவ்வளோ சோதனையில் இருக்கீங்களோ அவ்வளோ சந்தோஷத்துக்கு அல்லாஹ் தஆலா உங்களை கொண்டு போவோம். எனவே இது அற்புதமான ஒரு களிமா, ஏழைகளை வசதியானவர்களாக மாற்றக்கூடியது, கவலையுடைய ஒரு உள்ளத்தை நிம்மதியான மகிழ்ச்சியான உள்ளமாக மாற்றக்கூடியது. சுருக்கமாக சொல்லணும்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறணும்னு நம்ம எதிர்மறையாக யோசிச்சுட்டு இருக்கோமோ அந்த எதிர்மறையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான வார்த்தைகளை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.